இன்றைக்கி நம்ம முட்டை தோசை ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேங்க, ஒரு தோசைக்குன்னு. இது கூடவே பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா காரத்துக்கு, மிளகாத்தூள் போட்டுக்கலாம் காரத்துக்கு. ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது முட்டை மசாலா, மஞ்சள்தூள், கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாம். தோசை மாவு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ எடுத்துக்கலாங்க. சூப்பராக ஒரு அருமையான முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. சைடிஷ் எதுவுமே வேண்டாங்க. சரிங்களா? நான் முட்டை தோசைக்கு ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ அதை உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் கம்மியாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் கம்மியாக ஜீரகத்தூள், உப்பு, முட்டைக்கு தேவையான உப்பு. இப்போ இதை நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். வெங்காய முட்டை தோசைக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை கல் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தோசை வெங்காயம் ஓனியன் தோசை இந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் வெங்காயம் நிறையா போட்டு முட்டை அடித்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். எப்பயும் போல் முட்டை தோசை ஊற்றாமல் இந்த மாதிரி இன்றைக்கி நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயம் தூவி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நிறையாவே போட்டுட்டு நீங்கள் முட்டை ஊற்றி முட்டை தோசை வெங்காயம் முட்டை தோசை ஊற்றி கொடுங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கேட்பாங்க வித்தியாசமாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கு வெங்காய தோசைன்னா. இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். லைட்டாக நம்ம மாவில் வெங்காயத்தை ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம முட்டை அடித்து வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இல்லை நம்ம அப்படியே லிட்டு போட்டு மூடி போட்டு கூட நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அருமையான வெங்காயம் முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு தக்காளி இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன் முட்டை தோசைக்கு. இப்போ நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு. நான் காரம் அதிகமாக இருக்கனால நான் ஒரு வத்தல் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் ரெண்டு நிமிஷம். இப்போ தக்காளியோட தொலியெலாம் நல்லா கலந்து வந்துருச்சுங்க. இப்போ இது ஆறவும் நம்ம தொலியெலாம் எடுத்துகிட்டு மிக்சி சாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ தோசை கல் வச்சுருக்கேன். இப்போ தோசை கல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு முட்டையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வேணாலும் ரெண்டு ஊற்றிக்குங்க, ஒன்று வேணாலும் நீங்கள் ஒன்று ஊற்றிக்குங்க. முட்டை நம்மளுடைய விருப்பம். இதில் முட்டைக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லி இலை தூவி கொடுத்துக்குங்க. இதை இப்போ நம்ம தோசையில் தடவி கொடுத்துக்கலாங்க. இப்போ மேலே நம்ம எண்ணெய் இதெல்லாம் தூவி கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் தூவி கொடுத்துங்க. என்ன கேட்டால் எண்ணெய் தான் நமக்கு நம்ம முட்டை தோசைக்கு நல்லா இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி முட்டை தோசை ஊற்றி கொடுக்குறது இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஊற்றி கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. போரும் அடிக்காது. ஒரு புதுசாக செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தோசை திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த சைடு எண்ணெய் தடவி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்முடைய தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான முட்டை தோசை தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கூட நம்ம ஒரு முட்டை உடச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டு முட்டை ஒரு முட்டை கூட உங்களுடைய விருப்பத்தக்க நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ அது கூட வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ கூட பச்சை மிளகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்ச வெந்தயக்கீரையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு. இது இப்போ நல்லா நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடாயிருச்சு, நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடித்து வச்ச முட்டையும் சேர்த்துக்கலாம். வரலாம். உங்களுடைய விருப்பம் தாங்க, நெய்யை எதுனா கூட நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வேகட்டும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு சைடிஷ் எதுவுமே வேண்டாங்க, அருமையாக சாப்பிட்லாங்க. காலையில் ஒரு டீயும் இந்த மாதிரி ஒரு தோசை சாப்பிட்டாலே ரொம்பவே உடம்புக்கு நல்லா இருக்குங்க. வெந்தயக்கீரை நமக்கு உடம்புக்குமே குளிர்ச்சி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுத்துக்கிறலாம். இல்லை, அருமையான தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் பாத்திரம் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடயே நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடயே நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நம்ம வதங்கிருச்சுங்க. இப்போ இது கூட நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ ஒரு நமக்கு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம்.
இதை ஒன் இப்போ நல்லா நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடித்து வச்ச முட்டையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக நம்ம உப்பு தூவி கொடுத்துட்டு ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே செகண்டில் விடுவோம். அது அப்படியே இருக்கட்டும் முட்டை வேகிறதுக்கு. அப்புறம் கிண்டிக்கிறலாம். இதை இப்போ நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். நம்ம தோசைனாலே எப்பயுமே நம்ம உருளைக்கிழங்கு மசாலா தோசை இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்ருப்போங்க. டக்குன்னு இந்த மாதிரி தோசை மாவு ஆட்டி இருந்தால் இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள முட்டையை வச்சு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சைடிஷ் கூட நமக்கு வேண்டாம், சாப்பாடு வேண்டான்னு சொல்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணி கொடுக்கலாம் குட்டீஸுங்களுக்கு. இப்போ நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. முட்டை இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நான் ஊற்றுனதும் அதுக்கு தான் நம்ம வேகிறதுக்கு டைம் கொடுக்குதுங்க. இந்த மாதிரி நமக்கு பொடி மாசு மாதிரி நல்லா கிடைக்கும் முட்டை உதிரி உதிரியாக. இப்போ இந்த டயத்தில் நம்ம முட்டை வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை இப்போ நம்ம சேர்த்துக்கிறலாம். நம்ம இந்த முட்டை சேர்த்ததுனால கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். லைட்டாக நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். முட்டை வேக வச்ச முட்டைன்றனால நமக்கு ரொம்ப குக் பண்ண வேண்டாம். கூட நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றி மசாலா தோசை ஊற்றி எடுத்துக்கலாங்க. எக் மசாலா தோசை. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
மசாலாவையும் நம்ம வச்சுக்கலாங்க, முட்டை மசாலாவையும்.
இப்போ நம்ம முட்டை மசாலா எல்லாம் வச்சுட்டோங்க. லைட்டாக நமக்கு வேணும்னா எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக சேர்த்தா போதும். இது இப்போ நம்ம இதை இப்போ நம்ம நல்லா சிம்லேயே வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம மூடி போட்டு எடுத்துக்கலாங்க தோசை. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக எல்லா பக்கமே நல்லா வெந்திருக்குங்க. தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சாதான் மாவு உள்ளேயும் வேகும், தோசை கருகாமையும் நமக்கு நல்லா கிடைக்குங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். ஒரு அருமையான முட்டை மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இந்த
நான் ஒரு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லாமே இந்த ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வெட்டி எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கேரட்டு, காரத்துக்கு பச்சை மிளகா, மல்லி இலை கொஞ்சம், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம் எடுத்திருக்கேன். அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முருங்கை இலை இருந்தால் சேர்த்துக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரியே முட்டை தோசை ஊற்றாமல் கொஞ்சம் சேஞ்ச் ஆக்கி ஊற்றுவோம், நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உப்பு தேவைக்கு பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை இப்போ நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். சட்டி சூடாயிருச்சு, ஊற்றிக்கலாங்க. சிம்மில் போட்டுட்டு ஊற்றிக்கோங்க. எப்பயும் முட்டை தோசை ஊற்றும் போது மாவு கம்மியாக ஊற்றிட்டு முட்டை அடித்து ஊற்றுங்க, அப்போ நல்லாயிருக்கும். தோசை மாவு நிறையா ஊற்றிட்டு முட்டை ஊற்றாதீங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அடித்து வச்ச முட்டையும் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம சுற்றிலும் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம திருப்பி கொடுத்துக்கலாங்க. எடுக்க வருது, திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ மேலே வேணால் நமக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றி தடை கூட கொடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அருமையான முருங்கைக்கீரை முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்து அடுத்த முட்டை தோசைக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அதே போல் நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அது கூடவே அதே அளவு தான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு முட்டைக்கோஸ், கேப்சிகம் கொஞ்சமாக வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி அதே அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்குனது எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு வச்சுட்டு எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, அதே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு.
இப்போ இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்து முட்டை தோசையும் நம்ம ஊற்றிக்கலாங்க. அதே இதுதான் நான் சொன்ன அளவு தான் எடுத்துக்கோங்க. முட்டை தோசை எப்பயும் ஊற்றும் போது கொஞ்சமாக மாவு எடுத்து தோசைக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே நம்ம கலந்து வச்ச முட்டையை அடித்து வச்சதை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பேச்சுலர் கூட நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. முட்டை தோசை சைடிஷ் ஒன்றும் வேண்டாம். இந்த மாதிரி எல்லாம் நம்ம நறுக்கி போட்டு ஒரு தோசை சாப்பிட்டாலும் போதுங்க. நமக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டாலும் போதும் விருப்பப்பட்டால். முட்டை உங்களுக்கு வேணால் ஒன்று கூட ஊற்றிக்கலாம், இல்லை ரெண்டு வேணால் ஊற்றிக்கலாம். அது உங்களுடைய விருப்பங்க. நான் ரெண்டு ஊற்றிருக்கேன். இது பேச்சுலர் கூட யூஸ் ஆகும். ஒன்றும் சைடு சட்னி வைக்க வேண்டாம், ஒன்றும் வைக்க வேண்டாம். இது ஒரு தோசை ஊற்றி காலையில் சாப்பிட்டுட்டு ஒரு டீயோ ஏதோ ச குடிச்சிட்டு போனால் போதும். இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ மேலே வேணால் எண்ணெய் கூட நம்ம போட்டுக்கலாங்க விருப்பப்பட்டால். இப்போ இதுவும் வந்திருக்குங்க, எடுத்துக்கலாம். சூப்பராக ஒரு அருமையான நல்லா சிக்கன் மசாலா போட்டு ஒரு நல்லா ஒரு முட்டை தோசை ரெடி பண்ணிட்டோங்க. கேபேஜ் எல்லாம் போட்டு இப்போ இதையும் எடுத்துக்கிறலாம். சரிங்களா? அரு.